தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்மில் உள்ள கெட்ட குணங்கள் விலக என்ன செய்யணுங்க? கெட்ட குணங்கள் கைவிட்டால் நன்மைகள் கிடைக்கும். பிறரது குறைகளை பற்றி பேசும் முன்பு அதுக்கு தகுதியானவர்கள் நம்ம இருக்குமா, நம்ம ஒழுங்காக இருக்கோமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோணுங்க. இப்போ நம்ம மேலே குறைய வச்சு போட்டு அப்புறம் அடுத்தவங்களுக்கு குறை சொல்லி பேசுறது ஒன்றும் நியாயம் இல்லைங்க. பாவியை குறித்து புறம் பேசுவது, அவங்க இல்லாத போது பேசுவது, இந்த மாதிரி காரியங்கள் பண்ணி போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நாள் அது திருப்பி காட்டுங்க. அப்போ உங்களுக்கு கஷ்டன்றது கொடுக்குங்க. இப்போ நான் கஷ்டப்படுறேனுங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அப்புறம் அவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, அது எப்படிங்க அப்படின்னா அவங்களுடைய பாவ கர்மாக்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அவங்க நன்மைகளே அடைய முடியாது, புரியுங்களா? ஸோ அந்த ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்திக்கும். சான்றோர் கூறும் சொற்களை பயனுள்ளவையாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. ஸோ அவங்கள வந்து அவமதிக்கிறதோ, அவங்க சொற்கள் கேளாமல் நீங்கள் போகிறதோ அதுவும் பாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிறருக்கு உதவும் போது கஷ்டம் வரலாங்க, பயப்பட வேண்டாங்க. நீங்கள் நல்ல பாதையில் செல்கிறீர்கள் அப்படின்றது அர்த்தங்க. ஸோ அதனால் நீங்கள் நல்வழி பாதையில் சென்று விடுங்க. பிறர் படும் கஷ்ட துன்பங்களுக்கு உதவி செய்யுங்க, உபத்திரவமாக இருக்காதீங்க. ஸோ உங்களுக்கு இறைவனாகப்பட்டவன் நற்பலன்களை அருள் புரிவார். அதனால் நீங்கள் ஒழுக்கமாக இருந்து பழகுங்க. அந்த பழக்க வழக்கங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ என்ன போடுறோமோ அதுதாங்க முளைக்கும். அதுபோல் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு திருப்பியும் கிடைக்கும். ஸோ அதனால் மற்றவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. மற்றவங்களை திருத்துறது நம்ம ஜோலி இல்லைங்க, இல்லைங்களா? ஸோ நம்மளை நம்ம முதல்ல திருத்திக்கலாங்க. திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தி நம்ம பிள்ளைகளை நல்வழிப்படுத்திக்கலாங்க. இதுவே நமக்கு போதுமானதாகும். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.